நரகத்தில் வழங்கப்படும் தண்டனைகள் என்பது ஒரே நேரத்தில் பயமுறுத்தவும் நெஞ்சை உலுக்கவும் செய்கிறது. ஆனால் இந்த கதைகள் வெறும் பயப்பட செய்வதற்காக அல்ல. அவை நம்மை நல்ல பாதையில் நடத்தும் ஒளிவிளக்குகளாக இருக்கின்றன. இந்து மதத்தில் நரகம் என்பது யமதர்மராஜன் ஆட்சி செய்யும் இடமாக கருதப்படுகிறது. நன்மை செய்பவர்கள் சொர்க்கத்தில் வாழ, பாவம் செய்பவர்கள் நரகத்தில் தண்டனை அனுபவிக்கின்றனர் என்று நம் புராணங்கள் கூறுகின்றன. பகவத் புராணம் கருணாமயமான ஆனால் துல்லியமான யமன் தன் உதவியாளர்களுடன் பாவிகளை 28 வகையான நரகங்களுக்கு அனுப்புவதாக சொல்கிறது. ஒவ்வொரு நரகமும் ஒருவித பாவத்துக்கான தண்டனையை வழங்குகிறது. சில முக்கிய நரக தண்டனைகள். தமிஸ்ரா கடும் இருள் நரகம், ஒரு பார்வை அற்ற இருள் நிறைந்த சிறை. பிணைப்பு கொண்ட ஆத்மாக்கள் திருட்டுக்கு கடுமையாக அடிக்கப்படுகிறார்கள். வெறிகொள்கின்ற யமதூதர்கள் அவர்களைச் சாட்டையால் அடிக்கிறார்கள். அந்த தமிஸ்ரா கண்ணை மறைக்கும் இருள், நெருக்கடியான இருட்டில் அலைந்து திரியும் பாவிகள். அவர்களின் கண்கள் குருடாக ஒன்றோடொன்று மோதுகிறார்கள். நம்பிக்கைக் கோளாறுக்கு இந்த தண்டனை. ரௌரவம் கொழுந்தும் நெருப்புடன் கூடிய இடம். வெறித்தனமான பாம்புகள் பாவிகளை துரத்தி கடிக்கின்றன. ஒலி முழங்கும் வேதனை. மகா ரௌரவம் அதைவிட கொடூரமான நரகம். தீப்பற்றிய அரக்க பாம்புகள் ஆத்மாக்களைச் சுற்றி சுடுகின்றன. கும்பிபாகம் பெரிய பெரிய பானைகளில் கொதிக்கும் எண்ணெயில் ஆழ்த்தப்படுகிறார்கள். இறைச்சி சமைப்பவர்கள் இங்கு தண்டிக்கப்படுகிறார்கள். காலசூத்திரம் எக்காக்கும் வெப்பம். கீழே எரியும் பித்தளை தரை, மேலே வெப்ப காற்று. பொய்யா சாட்சியளித்தவர்களுக்கு அசிபத்திரவணம் பட்டைகளால் ஆன வனம். நுட்பமான கத்தி இலைகள். அந்த வனத்தில் ஓடும்போது உடல் துண்டுண்டாக வெட்டப்படுகிறது. சூகரமுகம் இரும்பு சக்கரங்கள் உருண்டு பாவிகளை நசுக்குகின்றன. இரத்தம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கூபம் பாம்பு, நாகம், புழுக்கள் நிறைந்த ஆழமான கிணறு. பாவிகள் அதில் தள்ளப்படுகிறார்கள். தப்த சூர்மி பொன்னிற இரும்பு கம்பிகளை கண்களில் தள்ளுகின்றனர். விலாச ஆசைக்கு தண்டனை. வஜ்ரகந்தக சால்மலி வைர முட்களாலான மரத்தில் மீண்டும் மீண்டும் ஏற வைக்கப்படுகிறார்கள். வைதரணி இரத்தம், மலம், கழிவுகளால் ஆன ஆறு. பாம்புகள், மீன்கள் நடுவே பாவிகள் நெஞ்சுவலியுடன் நீந்துகிறார்கள். பூயோதம் அழுகிய உதிரி மலம், சிறுநீர் கலந்த குளம். அதில் மூழ்கும் ஆத்மாக்கள். பிராணரோதம் உடலோடு உடல் துண்டு துண்டாக வெட்டப்படுகிறார்கள். மீண்டும் உயிருடன் எழுப்பி மறுபடியும் வெட்டுகிறார்கள். விசாசனம் இரும்புக் கோல்களால் அடிக்கப்படுகிறார்கள். எலும்புகள் முறிகின்றன. லாலபாக்ஷம் உருகும் உலோகத்தை உணவாக உண்ண வைக்கிறார்கள். வாயும் நாக்கும் கரிகிறது. சரமேயதனம் நரக நாய்கள் ஆத்மாக்களை மிரண்டும் கடிக்கின்றன.
அவீசி முடிவில்லாத பள்ளத்தில் வீழ்கிறார்கள். மீண்டும் உயிரோடு வர மறுபடியும் விழுகிறார்கள். ஆயபானம் உருகும் சிசமத்தை குடிக்க வைக்கப்படுகிறார்கள். நாக்கு கரிகிறது. க்ஷாரகர்தமம் அமிலக் களிமண்ணில் மூழ்கும் பாவிகள். மெதுவாக உடல் கரைகிறது. ராக்ஷோகண போஜனம் அரக்கர்கள் பாவிகளை தின்று மகிழ்கிறார்கள். வாழ்நாளில் ஏமாற்றியவர்களுக்கு ஊலப்ரோதம் புள்ளி போல இரும்பு கூர்முனைகளில் ஏற்றப்படுகிறார்கள். தண்டசூகா பெரிய பாம்புகள் ஆத்மாக்களை முழுவதும் விழுங்குகின்றன. அவதநிரோதனம் அரக்கர்கள் பெரும் கற்களில் நசுக்குகிறார்கள். பரியாவர்த்தனம் உடலின் பாகங்கள் துண்டிக்கப்பட்டு மீண்டும் போட்டு சிலை வைக்கப்படுகிறார்கள். சூசிமுகம் ஊசி முகமுள்ள அரக்கர்கள் வாயும் கண்களையும் ஊசி மூலம் மூடுகிறார்கள். சந்தம்ஷம் எரியும் உலோகக் கம்பிகளால் உடலிலிருந்து தோல் கிழிக்கப்படுகிறார்கள். கிருமி போஜனம் புழுக்கள், பாம்புகள், பூச்சிகள் ஆத்மாவை மெதுவாக கடித்து விழுங்குகின்றன. இந்த தண்டனைகள் அனைத்தும் நமக்கு ஒரு முக்கிய செய்தியை வழங்குகின்றன. நீதி தவறினால் அதன் விளைவு நிச்சயம் வரும்.